அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு ஒரு கவிதை வரிகள் பார்க்கலாம் சொந்தங்களே. இந்த கவிதை வரிகளும் அழகாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி. எவரின் குறுக்கீடுகளும் ஆதிக்கமும் இன்றி இயல்பாய் பயணித்து கொண்டிருக்கும் வரை வாழ்க்கை அழகாகத்தான் இருக்கும். பிடித்தவரை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக பிடித்ததையெல்லாம் இழந்துவிட்டு நிற்கிறேன். அன்பான துணை அமைந்துவிட்டால் ஆடம்பரமான வாழ்க்கை கிடைக்குதோ இல்லையோ, அன்பான வாழ்க்கை கிடைத்துவிடும். சில சந்திப்புகள் முன்கூட்டியே நிகழ்ந்திருப்பின் சிலரது வாழ்க்கை அழகாய் மாறியிருக்கும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விட அளவோடு பழகினால் உறவுகள். பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் பால் கெட்டு போகாது. அதே போல்தான் நாம் மட்டும் நல்லவராக இருந்தால் போதாது, நம் சேர்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். ஒருவருடைய நடத்தை தான் நண்பர்களையோ விரோதிகளையோ உருவாக்கும். மருந்து போட தயாராக இருப்பவரை விட்டுவிட்டு காயப்படுத்தும் நபருக்காக காத்திருக்க வைப்பதுதான் வாழ்க்கை. மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரம் செலவிடுங்கள். வார்த்தையிலேயே நம் மனசுக்கு வைத்தியம் பார்த்து விடுவார்கள். பிடித்ததை பிடித்தவரிடத்தில்தான் எதிர்பார்க்க முடியும். அன்பை மட்டுமல்ல, அனைத்தையும். இறுதிவரை தேவையும் தேடலும் குறையாமல் பயணிக்கும் நெடுந்தூர பயணம்தான் வாழ்க்கை. எனக்காக யார் இருக்கிறார் என்ற கேள்வியாக இருப்பதை விட என் பிள்ளைகளுக்காக நான் என்ற பதிலாக இருக்க. வாழ்க்கையில் நெருக்கடி வருகிறபோது மனிதர்கள் மறைந்து போகிறார்கள், வேடங்கள் வெளியே வருகின்றன. கடினமாக உழைத்தவர்களை விட கவனமாக உழைத்தவர்கள்தான் வாழ்க்கையின் உச்சத்தை அடைந்துள்ளனர். காரணங்களை தேடுவதை விட கடந்து செல்வது அழகு. என்னை மறந்த உறவுகளிடம் நான் கேட்பது ஒன்றுதான், மீண்டும் என் வாழ்வில் வந்து விடாதீர்கள். யாருக்கு முன்னுரிமை தருகிறோமோ அவர்களுக்குத்தான் நம் அருமை தெரிவதில்லை. ஒன்றுமில்லை என்ற ஒரு வார்த்தைக்குள் ஓராயிரம் வலிகள் ஒளிந்திருக்கும். உடைந்த உள்ளங்களால மட்டுமே அந்த வலியை உணர முடியும். பாதை இல்லாத போதும் உன் பாதங்களை பதியவை, புதிய பாதை ஆகட்டும். என் பலமும் பலவீனமும் நீ மட்டுமே அறிவாய், அதுவும் நீதான் என்பதையும் அறிவாய். ஒரு ஆண் தன் வாழ்நாளில் வெளிப்படுத்தாத உண்மை தன் மனைவிதான் தன்னுடைய பலமே. உங்களுக்கு கிடைத்துள்ள அனைத்தையும் நேசித்தால் நாளடைவில் விரும்பும் அனைத்தும் நல்லவைகளும் உங்களை வந்து சேரும். எவரையும் அடக்கி ஆள ஆசையும் இல்லை, எவருக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியமும் இல்லை. ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். ஒரு சிலரை வாழ்க்கையில மறக்க நினைப்பது அவ்வளவு சுலபம் இல்லைதான். அலைபோல் அவமானங்கள் வந்தாலும் சிரிக்கும் சிற்பங்கள் போல் சிரித்துக்கொண்டே கடந்து செல்லுங்கள். இழப்புகள் என்பது நம் வாழ்க்கையில் இயல்பான ஒன்றுதான். அதற்காக இழப்புகளுக்கு தயங்கி நின்றால் இலக்கை அடைய முடியாது. நிலவையும் நட்சத்திரங்களையும் இழக்க வானம் வருந்தினால் விடியல் என்பது சாத்தியமில்லை. நாம் இழக்கவும் ஏதுமில்லை, தொலைக்கவும் ஏதுமில்லை, உரிமை கொண்டாடவும் ஏதுமில்லை, நம் உடலும் கூட நமக்கு சொந்தமில்லை. ஆகவே எதற்கும் அதிகம் கவலைப்பட தேவையில்லை. இருக்கும் வரை நம் வாழ்வை சிறப்பாக வாழ்ந்துவிட்டு செல்வோம். வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்க ஆணும் தான் உலகில் மிக சிறந்த காதலர். இந்த கவிதை வரிகள் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். எந்தெந்த வரிகள் பிடிச்சிருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.